அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கிற கதை பொறுமையும் அதன் பலனும். நம்ம சில விஷயங்கள்ல பொறுமையா இருந்தோம் அப்படின்னா அது நமக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும் என்று பெரியவங்க சொல்லியிருக்காங்க. பொறுத்தவர் பூமி ஆழ்வார் அப்படின்னு பழமொழி கூட இருக்கு. இதை நம்ம ஒரு கதையின் மூலமா பார்க்கலாம். ஒரு ஊர்ல கடுமையான பஞ்சம் நிலவியது. அங்க சில ஆண்டுகளாகவே மழை பெய்யாம விவசாயம் பண்ண முடியாம மக்கள் எல்லாம் ரொம்ப பட்டினியாலையும் பசியாலும் வாடிக்கொண்டிருந்தாங்க. அப்ப அப்படிப்பட்ட மக்கள் நம்முடைய வறுமையை யார் தீர்ப்பா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அந்த ஊர்ல ஒரு மிகப்பெரிய ஜமீன்தார் வாழ்ந்து வந்தார். அவர் நல்ல வசதி படைத்தவர். அவர் ஏற்கனவே விவசாய விளைநிலங்களிலிருந்து அறுவடை பண்ண நெல்மணிகள், தானியங்கள் எல்லாமே சேகரித்து வைத்திருந்தார். அப்ப அதனால இவங்க என்ன பண்றாங்க, எல்லாரும் கிளம்பி ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி அந்த ஜமீன்தாரை போய் பாக்குறாங்க. ஜமீன்தார்கிட்ட போய், ஐயா, இப்போ நம்முடைய கிராமத்துல வறுமை வாட்டி வதைக்குது. இப்ப பெரியவர்களாக இருக்கிற நாங்க கூட எப்படியாவது பசியை பொறுத்து கொள்வோம். ஆனா சின்னஞ்சிறு குழந்தைகள் பசியை வாடி துடிக்குது. நீங்க தான் ஏதாவது ஒரு உதவி பண்ணணும் எங்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ அந்த நல்ல மனிதரும் இரக்க உள்ளம் படைத்த அந்த பெரியவரும், சரி, இனிமேல் நீங்க யாரும் பசியில வாட வேண்டாம். நீங்க எல்லோரும் தினமும் காலையில மாலையில 2 நேரங்கள் இங்க வாங்க. உங்களுக்கு எல்லோருக்கும் நான் என்னால் முடிந்த ரொட்டி துண்டுகளை உங்களுக்கு எல்லோருக்கும் கொடுக்குறேன். ரொட்டியாவது கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு செய்யறேன் அப்படின்னு சொல்லி சமாதானம் சொல்லி அனுப்பிச்சு வச்சாரு. அப்புறம் அவருடைய வேலையாள்கிட்ட சொல்லிட்டாரு, இந்த ஊர்ல யாருக்கும் பசியோடு இருக்கக்கூடாது, வர்றவங்களுக்கெல்லாம் ஆளுக்கு ஒரு ரொட்டி கொடுத்து அனுப்பிடு. இதை தினசரி காலையிலையும் மாலையிலும் நீ செய்யணும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு ஆர்டர் கொடுத்து அந்த ரொட்டியும் தயார் பண்றதுக்கு ஏற்பாடு செய்துறாரு. அப்புறம் அன்றைக்கு மக்கள் மாலை நேரத்துல எல்லாம் வந்த உடனே எல்லோருக்கும் ஒவ்வொரு ரொட்டி கொடுக்குறாங்க. அந்த ரொட்டிகளை அங்க அடுக்கி வைக்கிறாங்க. எல்லா ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கங்கிறாங்க. எல்லோரும் கூட்டமா போய் எல்லா ஆளுக்கு ஒரு ரொட்டி எடுத்துக்கிட்டே போயிட்டே இருக்கிறாங்க. அப்படி எடுத்துட்டு போகும்போது அதுல ஒரு ரொட்டி சின்னதா இருக்கு. அந்த ஒரு ரொட்டி மட்டும் தொட மாட்டேங்கிறாங்க யாருமே. சிறிய ரொட்டி நமக்கு எதுக்குன்னு சொல்லிட்டு எல்லோருமே பெரிய ரொட்டியை மட்டும் தூக்கிட்டு தூக்கிட்டு எல்லோரும் எடுத்துட்டு போறாங்க. அப்படி எடுத்துட்டு போன பிறகு ஒரு பொண்ணு மட்டும் ஒரு ஓரத்தை நின்று பார்த்துட்டே இருக்கு. எல்லோரும் எடுத்து முடிச்ச பிறகு அந்த பொண்ணு மொல்லமா வருது. கடைசியா அந்த சிறிய ரொட்டி துண்டை எடுத்துக்கிட்டு அது வீட்டுக்கு போயிடுது.
மறுநாள் காலையிலும் அதே மாதிரி எல்லோரும் பசியோட அந்த ஜமீன்தாருடைய வீட்டுக்கு முன்னாடி வராங்க. அன்னைக்கு அவர் அதே மாதிரி நிறைய ரொட்டி துண்டுகள் எல்லாம் வச்சிருந்தாரு. அப்ப அதுல எல்லாம் பெரிய ரொட்டி துண்டுகளா இருக்கிறத பூரா ஆளுக்கு ஆளுக்கு ஒவ்வொன்று எடுத்துக்கிட்டு போய்கிட்டே இருந்தாங்க. அப்பவும் அந்த சிறுமி ஒரு ஓரத்தை நின்று அமைதியா பாத்துக்கிட்டு இருந்தா. எல்லோரும் எடுத்துக்கிட்டு போனது போக மிஞ்சி இருந்த ஒரு சின்னஞ்சிறிய ரொட்டி துண்டை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து மகிழ்ச்சியோட அவ போயிட்டா. இப்படியே ஒரு 4-5 நாட்கள் அப்படியே தினசரி இந்த நிகழ்வு நடந்து கொண்டே இருந்தது. இதை அந்த ஜமீன்தாரும் பார்த்து கொண்டே இருந்தார். அவரு ஒரு நாள் என்ன பண்ணாரு, அதே மாதிரி எல்லா ரொட்டிகளையும் வைத்துக் கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார். அதே மாதிரி எல்லா கூட்டமா வந்தாங்க. எல்லாம் ஆளாளுக்கு ஒரு பெரிய ரொட்டி துண்டு எடுத்துட்டு போயிட்டே இருந்தாங்க. அந்த குழந்தை காத்திருந்து அந்த பெண் குழந்தை கடைசியாக ஒரே ஒரு சிறிய ரொட்டி துண்டை எடுத்துக்கொண்டு போய் தன்னுடைய வீட்டுல தன் தாயிடத்துல கொடுத்தா. தாய் அதை பிரிச்சு பாக்குறா, அதுக்குள்ள ஒரு தங்க காசு இருந்தது. உடனே அவளுக்கு ஒரு அதிர்ச்சி ஆகிவிட்டது. ஏமாந்து இதுல தங்க காசு வந்துருச்சுமா, ஜமீன்தாருடைய பணம், உடனடியா இதை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்துடணும், நீ உடனே கிளம்பி போய் இதை அவர்கிட்ட கொடுத்துடு, ரொட்டி துண்டுல இருந்தது அப்படிங்கிற விவரத்தை சொல்லிடுன்னு சொல்லி கொடுத்து அனுப்பிச்சிட்டா. உடனே அந்த குழந்தையும் அந்த தங்க காசை எடுத்துக்கிட்டு மீண்டும் அந்த ஜமீன்தார் வீட்டுக்கு ஓடினது. ஜமீன்தார் இடத்துல போய் பார்த்து, ஐயா, இது உங்களுடைய தங்க காசு, இந்த ரொட்டிக்குள்ள எப்படியோ இருந்துச்சு, இந்தாருங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அந்த சிறுமி அந்த தங்க காசை அந்த பெரியவர் இடத்துல கொடுத்தா. அந்த பெரியவர் சிரித்துக்கொண்டே அந்த குழந்தையை பார்த்து, சிறுமியே, உன் பொறுமைக்கும் நற்பண்பிற்கும் தான் நான் இந்த பரிசை கொடுத்திருக்கிறேன். ஏன்னா எல்லோருமே பெரிய ரொட்டி துண்டுகளை எடுத்துட்டு போகும்போது நீ மட்டும் ரொம்ப பொறுமையா இருந்து நிதானமா எல்லோரும் போன பிறகு அந்த சிறிய ரொட்டி துண்டாக இருந்தாலும் பரவாயில்லை என்று நீ ஒவ்வொரு நாளும் அதை எடுத்துக்கொண்டு போனதை நான் பார்த்தேன். உன்னுடைய நற்பண்பை நான் கண்டு மன மகிழ்ச்சி அடைந்து உன்னுடைய பொறுமைக்கு கிடைத்த பரிசாகத்தான் நான் இந்த தங்க காசை உனக்கு கொடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இதை நீயே வைத்துக்கொள் என்று வாழ்த்தி அனுப்பி வைத்தார் அந்த பெரியவர். அந்த குழந்தையும் அந்த தங்க காசை மீண்டும் எடுத்துக்கொண்டு தன் தாயினிடத்திலே சென்று நடந்த விஷயத்தை சொன்ன உடனே தன் தாயும் குழந்தையும் மகிழ்ச்சியில் குதூகலித்தார்கள் என்று நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப இதுதான் இந்த கதையினுடைய கருத்து. அதாவது பொறுமை கடலிலும் பெரிது அப்படிங்கிற மாதிரி நம்ம சில வேலைகளை செய்யும் போது எவ்வளவுக்கு எவ்வளவு பொறுமையா இருக்கிறோமோ அந்த பொறுமைக்கு உண்டான பரிசு இயற்கை தானாகவே நமக்கு கொடுக்கும். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் பொறுமையை வளர்த்து கொண்டு வாழ வேண்டும் என்பதுதான் இந்த கதையினுடைய ஆழமான கருத்தாக பார்க்க வேண்டும். நன்றி. அடுத்த பதிவிலே மீண்டும் ஒரு கதையில் உங்களை சந்திக்கிறேன்.